தெரியுமா சொ மட்டும்தான் நுழைய முடியும் இந்த கூட்டத்தை உடையவர்கள் மட்டும்தான் நுழைய முடியும் சொர்க்கத்தில் பாவம் உள்ளவன் கூட சொர்க்கத்தில் நுழைய முடியாது சொர்க்கம் சுத்தமானவர்கள் தூய்மையானவர்கள் உண்மையாளர்கள் நல்லவர்கள் அல்லாவுடைய மேலானவர்கள் வாழக்கூடிய பூமி பாவங்களுக்கு அனுமதி கிடையாது அல்லாஹ் நாளை மறுமையில் நம்முடைய பாவங்கள் முழுவதையும் மன்னிக்க வேண்டும் அல்லது அல்லாஹ் நாடி நரகத்திலே அல்லாஹ் அனுப்பி தண்டனையை கொடுத்து அங்கே தூய்மைப்படுத்தியதற்கு பிறகு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் அல்லாஹ் மன்னிப்பான் அல்லது அழிப்பான் இந்த இரண்டும் இரண்டில் ஒன்று நடந்ததற்கு பிறகுதான் தூய்மையான நிலையில்தான் சொர்க்கம் நுழைய முடியும் நல்லவர்களுடைய விசாரணை அல்லாஹுடைய தூதரன் அதனால சொன்னார்கள் நல்லவர்கள் பாவ மன்னிப்பு கேடாத கேட்காத பாவங்கள் அல்லா என்னவான் வறுமைகள் இதை செய்தாயா இதை செய்தாயா இதை செய்தாயா என்று அவன் கூணி குறுகும் போது அல்லாஹ் சொல்லுவான் அடியா நீ பயம் கொள்ளாதே நீ பல பாவங்களை செய்து அல்லஹத்திலே தௌபாவின் மூலமாக வந்திருக்கிறாய் இந்த நாளிலும் உன்னை மன்னிக்கிறேன் நான் மறைக்கிறேன் உன் பாவங்களை என்று